ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தேவ மகிமையை விளங்கச் செய்ய அவர் ஆவலுள்ளவராயிருக்கிறார். அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் பூரணமாய் முழுமையாய் அவரை விசுவாசிக்கிற இருதயத்தை ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்விலும் கூட அற்புதமான காரியங்களை செய்ய அவர் எதிர்பார்ப்பதெல்லாம், அவர் சொல்வதெல்லாம் நீ விசுவாசித்தால், நீ விசுவாசித்தால் என்பது மாத்திரம்தான் தேவ மகிமை விளங்குவதற்கான ஒரே தேவை. ஆம், இந்த காலை வேளையில் கர்த்தரை விசுவாசிப்போம். விசுவாசிப்பதின் மூலம் உண்டாகிற ஜெயத்தை நம்முடைய வாழ்வில் அனுபவிப்போம். ஆண்டவர் இன்றைக்கும் அசாதாரணமானவைகளை உங்களுடைய வாழ்வில் செய்து தமது மகிமை விளங்கச் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.